மயிலாடுதுறையில் நடந்த கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்த போது மின்விளக்கு கம்பம் சாய்ந்ததில் DMK MP A Rasa நூலிழையில் தப்பியுள்ளார். இந்த அதிர்ச்சி சம்பவம் குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
செம்மொழியை கொண்டு வந்தது கலைஞர்.
DMK MP A Rasa உணர்ச்சி பொங்க பேசிக் கொண்டிருந்த போது யாரும் எதிர்பார்க்காத விதமாக திடீர் என்று மின்விளக்கு கம்பம் அவரை நோக்கி சாய்ந்த பரபரப்பான காட்சி இது.
கலைஞர்.
மயிலாடுதுறையில் திமுக சார்பில் நடைபெற்ற பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தில் நீலகிரி எம்பி ஆ ராசா பங்கேற்றார். தமிழ்நாடு பட்ஜெட்டில் உள்ள சிறப்பு அம்சங்கள் குறித்து பொதுமக்களுக்கும் தொண்டர்களுக்கும் விரிவாக எடுத்துரைத்து அவர் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது சூறைக்காற்று வீசியதால் மேடைக்கு அருகே மின் விளக்குகள் கட்டப்பட்டிருந்த இரும்பு கம்பி ஆட்டம் கண்டது. ஒரு கட்டத்தில் சூறைக்காற்றுக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் கனமான மின் விளக்குகளுடன் சேர்ந்து அந்த இரும்பு கம்பி சாய்ந்தது. அது நேராக ஆ ராசா பேசிக் கொண்டிருந்த போடியத்தை நோக்கி சாய்ந்தது. இதை கண்டு மேடையில் இருந்தவர்கள் அதிர்ச்சியில் உறைந்த நிலையில் சுதாரித்துக் கொண்ட ஆ ராசா சட்டென்று விலகினார். அவர் விலகிய அடுத்த நொடியில் மின்விளக்கு போடியம் மீது விழுந்தது.
செம்மொழியை கொண்டு வந்தது கலைஞர். செம்மொழியை கொண்டு வந்தது கலைஞர்.
உடனடியாக ஆ ராசா பாதுகாப்பாக அழைத்து செல்லப்பட்ட நிலையில் மின்சாரம் நிறுத்தப்பட்டு சாய்ந்த மின்விளக்கு சரி செய்யப்பட்டது. தொடர்ந்து சூறைக்காற்று வீசியதால் அங்கு கட்டப்பட்டிருந்த பேனர்களும் கிழிந்து காற்றில் பறந்தன. மேலும் புழுதி காற்றும் வீசியதால் கூட்டம் நிறைவு பெறுவதாக அறிவிக்கப்பட்டது.
கூட்டம் நிறைவடைகிறது. அனைவரும் ஜாக்கிரதையாக ஆகணும்.